ஹாய் ஆல், இன்னைக்கு வந்து நம்ம அந்த பார்ட் பார்ட் ஒன் வீடியோட தொடர்ச்சி தான் நம்ம பார்க்குறோம். எப்படி இந்த மூலிகையெல்லாம் வேலை பார்க்குது? நீங்கள் நிறைய மூலிகை சொன்னீங்க மேடம், இது எப்படி வேலை பார்க்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட தாவர ரசாயன பொருட்கள் ஃபைட்டோ கெமிக்கல்ஸ் சொல்லுவோம். பொதுவாக எல்லா பிளான்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அல்கலாய்ட்ஸ் இருக்கலாம், ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கும், அந்த டெர்பினாய்ட்ஸ் இருக்கும், பீட்டா கேரட்டின்ஸ் இருக்கும், அந்த அந்த அது இன்னும் வந்து நிறைய ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆந்தோசைன்ஸ் இருக்கும், ஃபினாலிக் காம்பவுண்ட்ஸ் இருக்கும், ஸ்டீராய்டு அல்கலாய்ட்ஸ் அதிகமாக இருக்கும் சில சில பிளான்ட்ஸ்லாம். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் மூலம் இந்த இந்த தாவர ரசாயனங்கள் மூலமாக தான் இந்த பிளான்ட்ஸ் வந்து வேலை செய்யுது. அந்த பிளான்ட்ஸோட என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கு அந்த இந்த ரசாயன பொருட்கள் போய் செகண்டரி மெட்டாசிஸை தடுக்குது. இது அதாவது ரெண்டாவது தடவை பரவுற தடுக்குதான் மெட்டாசிஸ் நான் சொல்லியிருக்கேன், அதை தடுக்குது கேன்சரோட. இன்னொன்று, இந்த நம்ம சொன்ன எல்லா ஹெர்ப்ஸுமே பார்த்தீங்கன்னா ninety five percent of herbs வந்து பார்த்தீங்கன்னா அப்போப்டோசிஸ்ங்கிற ஒரு செயலை தூண்டுவிக்குது. அப்போப்டோசிஸ் என்னன்னு சொல்லி இப்போ பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு உடம்பு சீரான செயலுக்கு தேவையற்ற செல்களை அழிக்கிற சக்தி, அதாவது ப்ரோக்ராம்டு செல் டெத்துன்னு சொல்லுவோம். இந்த அந்த மூலிகைகளுக்கு எல்லா மூலிகைகளுக்கும் இந்த ஆக்ஷன் இருக்குது. சின்ன சின்ன கோயில்களை பார்த்தீங்க அப்படின்னா ம மகளிர்கள் போய் அருகம்புல், வேம்பு, துளசி, சுக்கு, திப்பிலி, நறுக்கு மூலம்லாம் சேர்த்து கோயில் மாத்திரை கோயில் மாத்திரைன்னு திருநெல்வேலி பக்கத்துல அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து பெஸ்ட் ஆன்டி கேன்சரா இருக்கு, நிறைய பேர் அதை யூஸ் பண்றாங்க. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளை பெத்த மசாலா குழம்பு கொடுப்பாங்க இந்த குழந்தை பெற்றவர்களுக்கு. இதுலயே நிறைய அந்த ஆன்டி கேன்சர் ட்ரக்ஸ் இருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா வேப்பிலையும் மஞ்சளும் வந்து அரைச்சி உருண்டை உருண்டையா குடும்பத்துல உள்ள எல்லாருமே மாதம் ஒரு முறை கண்டிப்பாக எடுக்க இது வந்து இருந்துட்டே இருந்துச்சு. இப்பதான் நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ண மறந்துட்டோம். தயவு செய்து எல்லாருமே இந்த மூலிகைகளை எப்படியாவது அதிக அளவு நான் ஏற்கனவே வந்து நான் கருந்துளசி டீ போட்டிருக்கேன், அதுவும் பெஸ்ட் ஆன்டி கேன்சர் தான். நீங்க நல்லா ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி மூலிகைகளை அதிக அளவு எடுக்க எடுக்க நம்ம இந்த கேன்சருங்கிற கொடிய நோயிலிருந்து நம்ம பாதுகாக்க முடியும். இது ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ வீடியோ தான். எல்லாருமே இதை ட்ரை பண்ணுங்க. நன்றி.